ஐயா இந்தாங்க பாருங்க.
ம்,
இந்த பொண்ணோட ஆட்டோல இருந்து நாங்க எல்லா போதைப் பொருளையும் எடுத்தது இந்த வீடியோல தெளிவா பதிவாயிருக்கையா.
ஒருவேளை ஆட்டோல வந்து யாராவது கூட அதை வச்சுட்டு போயிருக்கலாம்ல. நீங்க அவங்க ஆட்டோல இருந்து எடுத்ததால அவங்களே வச்சிருந்தாங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா?
ஐயா, இதோ பக்கத்துல இருக்கால, இவ பேரு லலிதாங்கய்யா. இவளையும் ஆட்டோல போதைப் பொருள் வித்த கேஸ்ல தான் அரெஸ்ட் பண்ணோம். ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்து விசாரிச்சப்போ நைட்டு சவாரி ஓட்டுறேங்கிற பேர்ல போதைப் பொருளை கைமாத்துறதான் எங்க வேலைன்னு சொல்லி இந்த பொண்ணு அப்ரூவர் ஆயிடுச்சுங்கய்யா. அதுவும் இல்லாம நாங்க இதெல்லாம் வாங்கி விக்கிறவங்க தான் எங்க ஒட்டுமொத்த கூட்டத்துக்கும் தலைவியே இந்த தனலட்சுமி தான். அவங்க கிட்ட இருந்து வாங்கிதான் நாங்க போதைப் பொருளை விப்போன்னு சொல்லி இந்த பொண்ணு வாக்குமூலம் கொடுத்திருக்கியா. இந்த ஆதாரத்தெல்லாம் வச்சுதான் இந்த பொண்ணு மேல கேஸ் போட்டோம்.
என்னம்மா, இந்த பொண்ணு உனக்கு தெரியுமா?
தெரியுங்கய்யா, இவங்க தான் எனக்கு போதைப் பொருள் பொட்டலெல்லாம் தருவாங்க. இவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் தான் நான் விற்பேன்.
ஐயா ஐயா இல்லைங்க ஐயா, இவங்க எல்லாரும் சேர்ந்து பொய் சொல்றாங்க. நான் எந்த தப்புமே பண்ணலைங்க ஐயா. ப்ளீஸ் ஐயா, என்னை விட்டுருங்க ஐயா. எனக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க ஐயா. ப்ளீஸ் ஐயா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க.
ஐயா, தப்பு பண்ண யாருதான் ஒத்துக்கிட்டு இருக்காங்க? வீடியோ ஆதாரத்தை நீங்களே பாத்தீங்க. அதுக்கு மேல நான் என்னங்கய்யா சொல்ல முடியும்?
அதெல்லாம் இருக்கட்டும், அந்த பொண்ணு மேல ஏன் இவ்வளவு காயம் இருக்கு? என்ன ராத்திரி முழுக்க அவங்கள ஸ்டேஷன்ல வச்சு எல்லா லேடி போலீஸும் சேர்ந்து அந்த பொண்ணுகிட்ட உங்க வேலையை காமிச்சிட்டிங்களா?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்கய்யா. அரெஸ்ட் பண்றப்ப எங்களை தள்ளி விட்டுட்டு ஓட பாத்துச்சுங்கய்யா. அப்ப துரத்தி புடிச்சப்போ ஏற்பட்ட காயந்தாயா இதெல்லாம். எனக்கு கூட முட்டிலெல்லாம் அடிபட்டிருக்குயா.
ம், சரி, அந்த ஃபைலை கொடுங்க.
ம்,
இந்த பொண்ணை பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ண ஆர்டர் போட்டிருக்கேன். இந்த பொண்ணை ரிமாண்ட் பண்ணி விசாரிங்க, அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாம்.
ஆ சரிங்க ஐயா.
Okay.
Sir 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 sir.
மா, இந்தம்மா.
ம்,
ம்
ம், ம், ம்.
மா,
ம் என்ன
மா, டிவில என்ன போயிட்டு இருக்குன்னு தெரியுமா?
என்ன போயிட்டு இருக்கு?
டிவிய போட்டு நியூஸ பாருமா, உன் மனசு அவ்வளவு சந்தோஷமாயிடும். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே சில்லுன்னு ஆயிடும்.
அப்படி என்னடி விஷயம்?
மா, நீ டிவிய பாருமா ஃபர்ஸ்ட்.
சரி சரி பாக்குறேன்.
பாருங்க.
என்னங்க, அத்தை உங்களுக்காக கடிதாசி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க.
சேதுவும் தமிழ்ச்செல்வியும் இந்த உறுதிமொழியை எடுத்துக்கணும். அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும்.
மா, இதோ இல்லம்மா, மாத்து நியூஸ் சேனல வை.
இனி நாங்கள் ஒன்றாகவும் கணவன் மனைவியாகவும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ முடிவெடுத்து உள்ளோம்.
நீ பார்த்தது எனக்கு எப்படி தெரியும்? இந்தா நீயே மாத்து.
சென்னையில் நேற்று போலீசார் நடத்திய வாகன சோதனையின் போது ஆட்டோவில் போதைப் பொருள் பதுக்கி வைத்து விற்பனை செய்து வந்த தனலட்சுமியை போலீசார் கைது செய்தனர். இவர் மூலம் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ள ஒட்டுமொத்த கூட்டத்தையும் பிடிக்க போலீசார் சூளுரை எடுத்துள்ளனர்.
ம்
உன் புருஷனோட அக்கா மருமக இருக்கால்ல, அவ ராத்திரி நேரத்துல ஆட்டோ ஓட்டுன்ற பேர்ல ஏதோ போதை பொருள்லாம் வித்துட்டு இருக்காளாம். அப்ப ரோந்துல வந்த போலீஸ்காரங்க கிட்ட மாட்டி அவளை புடிச்சு உள்ள தள்ளிட்டாங்களாம். இதுதான் இன்னைக்கு பிளாஷ் நியூஸ்.
அட்ரா சக்க, இப்படியெல்லாம் வேற இவ பண்ணிருக்காளா? இவளை ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டி விடணும்னு நாம நினைச்சா இவளா போய் இவ்ளோ பெரிய விஷயத்துல சிக்கியிருக்கா? ஆமா, இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. என்னடா இவ வீடு கட்டுறா, அத பண்றா, இத பண்றா, இது எல்லாத்தையுமே இவ ஒரே ஆளா சமாளிக்கிறாளேன்னு யோசிச்சுட்டு இருந்தா கடைசியில போதை பொருள் வித்துதான் பொழைச்சிருக்காளா? தூ அடியே ருக்கு, உன் மருமகளுக்கும் உனக்கும் இப்படி ஒரு கேவலமான பொழப்பு தேவையாடி? இதுக்கு பேசாம நீ நாண்டுகிட்டு சாகலாண்டி.
ஆ.
இருக்கட்டும் இருக்கட்டும், வச்சுக்கிறேன்டி உனக்கு கச்சேரி.
பேர் என்ன?
தனலட்சுமி.
கல்யாணம் ஆயிடுச்சா? புருஷன் பேரு?
கணேசமூர்த்தி.
புருஷன் என்ன பண்றாரு?
அவர் இப்போ உயிரோட இல்ல.
ஓ, புருஷன் இல்லைங்கிற தைரியத்துல தான் போதைப் பொருள் வித்தியோ? உன் அட்ரஸ் எழுதி இதுல சைன் பண்ணு. உன் உடம்புல எங்கெங்க மச்சம் இருக்குன்னு காட்டு. காட்டு.
அதான் மூஞ்சிலே மச்சம் இருக்கே, அதை எழுதுங்க.
உடம்புல எங்கெங்க தழும்பு இருக்கு காட்டு. கான்ஸ்டபிள் கூட்டிட்டு போய் மற்ற ப்ரொசீஜர்லாம் முடிங்க.
Okay madam. வாமா. ஏய், துணியை கழட்டு. ஏய், கழட்டுங்கிறல்ல, கழட்டு.
என்னக்கா இது இப்படி ஆயிடுச்சு?
அக்கா, சத்தியமா சொல்றேன்க்கா, தனம் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பண்ணியிருக்கவே மாட்டா. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி இருக்கு. அது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆமாக்கா, ஒண்ணு தனத்தை தப்பா கைது பண்ணிருப்பாங்க, இல்ல வேணும்னே இதுல மாட்டி விட்டுருக்காங்க.
எனக்கும் அப்படிதான்க்கா தோணுது.
ஆனா வேற ஒரு பொண்ணு வந்து தனமும் நானும் ராத்திரியெல்லாம் போதைப் பொருள் வித்தது உண்மைதான் சொல்லி அப்ரூவர் ஆயிருக்கலாமே. அதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஏய், உன்னை பத்தி கூட தான் என்ன வேணாலும் சொல்லலாம்.